வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. அஸ்வஸ்ம இரண்டாம் கட்ட பயனாளிகள் தொடர்பில் விசேட அறிவிப்பு. எதிர்வரும் கிறிஸ்துமஸ்க்காக மிகப்பெரிய கேக் தயாரிப்பு ஆரம்ப பணி இன்று நுவரெலியாவில் இடம்பெற்றது. சமூக ஊடகங்களில் செல்வாக்கு செலுத்துபவர்களுக்கு சீனாவில் புதிய விதிமுறைகள். இனி விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மீண்டும் அழைக்குமாறு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. குறித்த வழக்கில் ஆஜராவதற்காக ரணில் விக்ரமசிங்க இன்று பிற்பகல் நீதிமன்றத்திற்கு வருகை தந்திருந்தார். இதன்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான விசாரணையை விரைவாக நிறைவு செய்து அது தொடர்பில் சந்தேக நபர்கள் எவரேனும் இருப்பின் அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிட்டார். கடந்த வழக்கு தினத்தில் நீதிமன்றம் சார்ந்து இடம்பெற்ற சம்பவங்களால் நீதிமன்றத்திற்கு அவமதிப்பு ஏதும் ஏற்பட்டுள்ளதா என்பது குறித்து விசாரணை நடத்தவும், அதற்கு பொறுப்பான நபர்கள் யார், அவர்கள் தொடர்பில் எடுக்கப்படும் நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்தும் அடுத்த வழக்கு திகதி என்று நீதிமன்றத்திற்கு அறிவிக்குமாறும் நீதவான் இதன்போது பணிப்புரை விடுத்தார். இதனை அடுத்து இந்த வழக்கை எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமது பதவி காலத்தில் தமது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக அரசாங்க நிதியை பயன்படுத்தி லண்டனுக்கு சென்றமை தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இதற்கமைய கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகிய நிலையில் கைது செய்யப்பட்டு பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அதனையடுத்து அவரது உடல்நிலை மோசமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி ரணில் விக்ரமசிங்க பிணையில் விடுவிக்கப்பட்டு வழக்கு இன்று வரை ஒத்திவைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வஸ்ம இரண்டாம் கட்டத்திற்கு தகுதி பெற்றும் இதுவரை வங்கிக் கணக்குகளை திறக்காத பயனாளிகள் தொடர்பில் நலன்புரி நன்மைகள் சபை அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த பயனாளிகளின் பெயர் பட்டியல் பிரதேச செயலகங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு அஸ்வஸ்ம நலன்புரி நன்மைகள் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டு இதுவரை வங்கிக் கணக்கு திறக்காத பயனாளிகள் தமது பிரதேச செயலகத்திற்கு சென்று வங்கிக் கணக்குகளை திறப்பது தொடர்பான கடிதத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். அந்த கடிதத்தை மக்கள் வங்கி, தேசிய சேமிப்பு வங்கி, இலங்கை வங்கி அல்லது பிரதேச அபிவிருத்தி வங்கி ஆகியவற்றில் தமக்கு வசதியான வங்கி கிளையொன்றில் சமர்ப்பித்து அஸ்வஸ்ம பயனாளி வங்கிக் கணக்கொன்றை திறக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இதுவரை வங்கிக் கணக்குகளை திறக்காத அஸ்வஸ்ம இரண்டாம் கட்டத்திற்கு தகுதி பெற்ற பயனாளிகள் விரைவில் இந்த வங்கிக் கணக்குகளை திறந்து குறித்த வங்கிக் கணக்கு விவரங்களை பிரதேச செயலகங்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் அந்த அறிவித்தல் மூலம் அறியப்படுத்தப்பட்டுள்ளது.
கணேமுள்ள சஞ்சீவ படுகொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணியை எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து மேலதிக விசாரணை செய்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அனுமதி கிடைத்துள்ளது. கணேமுள்ள சஞ்சீவ படுகொலை சம்பவம் தொடர்பாக குறித்த பெண் சட்டத்தரணி நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டார். கணேமுள்ள சஞ்சீவவை படுகொலை செய்வதற்காக வந்த இஷாரா செவ்வந்திக்கு கைத்துப்பாக்கியை மறைத்து எடுத்து வருவதற்காக தண்டனை சட்டக்கோவை நூலின் பிரதியொன்றை இந்த சட்டத்தரணியை வழங்கியுள்ளார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தரணி நேற்றிரவு கடவத்தை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் திகதி வழக்கு விசாரணை ஒன்றிற்காக சிறைச்சாலை அதிகாரிகளால் புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட கணேமுள்ள சஞ்சீவ அந்த நீதிமன்ற வளாகத்திற்குள்ளேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். சம்பவத்தின் துப்பாக்கிதாரி அன்றைய தினமே பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட போதிலும் துப்பாக்கியை நீதிமன்ற வளாகத்திற்குள் கொண்டு வந்த இஷாரா செவ்வந்தி என்பவரை கைது செய்வதற்கு பாதுகாப்பு பிரிவினர் கடும் பிரயத்தனம் மேற்கொண்டனர். அவர் கடந்த பதினான்காம் திகதி நேபாளத்தில் தங்கியிருந்த போது கைது செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் இஷாரா செவ்வந்தி தப்பிச் செல்வதற்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த பலரும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். எதிர்வரும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களுக்கு ஏராளமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நுவரெலியாவிற்கு வருகை தரும் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்காக இலங்கையில் இதுவரை உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய கேக்கை நுவரெலியாவில் உள்ள அரளிய கிரீன் சிட்டி ஹோட்டலில் உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சிறப்பு மூலப்பொருள் கலவையை தயாரிக்கும் பணி இன்று நுவரெலியாவில் உள்ள அரளிய கிரீன் சிட்டி ஹோட்டலில் பிரம்மாண்டமாக மேற்கொள்ளப்பட்டது. இந்த கேக் வடிவமைப்பு தொன்னூறு கிலோகிராம் எடையில் தயாரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சிறப்பு பழக்கலவைகள், இறக்குமதி செய்யப்பட்ட கலவைகள், இயற்கை சுவைகளை சேர்க்கும் உள்ளூர் தேன், முந்திரிகள், எல் இலவங்கப்பட்டை, ஏலக்காய் மற்றும் கேரமல் போன்ற உள்ளூர் பொருட்கள் மற்றும் சுவையூட்டி உள்ளிட்ட தேவையான பொருட்களை கலவையில் சேர்க்கும் செயல்முறை இதன்போது இடம்பெற்றுள்ளது. இன்று தயாரிக்கப்படும் கலவை ஆறு நாட்களுக்கு ஒருமுறை மீண்டும் கலக்கப்பட்டு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தனித்தனியாக வெதுப்பிக்கப்படும் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். பின்னர் தொன்னூறு கிலோ எடையுடைய கேக் படைப்பாக தயாரிக்கப்பட்டு டிசம்பர் இருபத்தி நான்காம் திகதி இரவு நடைபெறும் சிறப்பு கிறிஸ்துமஸ் விருந்தில் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு கேக் வழங்கப்படும் என கிறிஸ்துமஸ் கேக் படைப்பின் தலைமை சமையல்காரர் சுரஞ்ச் ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் இந்நிகழ்வில் கருத்து தெரிவித்த அரளிய குழுமத்தின் நுவரெலியா ஹோட்டல் சங்கிலியின் பொது மேலாளர் தினேஷ் லொகுஹயத்தேக, வரவிருக்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்காக ஆண்டுதோறும் ஏற்பாடு செய்யப்படும் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக இந்த உருவாக்கம் உட்பட பல சிறப்பு நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்ய அவர்கள் பணியாற்றி வருவதாக தெரிவித்தார். சுற்றுலா பயணிகள் தங்கள் ஹோட்டலுக்கு ஒரு சிறப்பு பங்களிப்பாக கருதப்படுகின்றார்கள். மேலும் அவர்கள் மிகவும் மதிப்புமிக்க சொத்தாக கருதப்படுகின்றார்கள் என அவர் தெரிவித்தார். இந்த சிறப்பு கேக்கை உருவாக்குவதற்கான கலவையை தயாரிப்பதில் அரளிய குழுமத்தின் நிர்வாகிகள், ஹோட்டல் மேலாளர்கள், ஹோட்டல் ஊழியர்கள், பிரதிநிதிகள், தொழிலதிபர்கள், சமையல்காரர்கள் மற்றும் பிற உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றமையும் குறிப்பிடத்தக்கது.
பாடசாலை கல்வி செயற்பாடுகளுக்கான நேரத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கும் புதிய நேர அட்டவணையின்படி மாணவர்களுக்கு போக்குவரத்து சேவைகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பாக போக்குவரத்து அமைச்சுடன் ஒப்பந்தம் ஒன்று எட்டப்பட்டுள்ளதாகவும் கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். அதன்படி தற்போது இயக்கப்படும் சிசு செரிய உட்பட அனைத்து பேருந்து சேவைகளும் பாடசாலை புதிய நேர அட்டவணையின்படி இயக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் தரம் ஐந்து முதல் தரம் பதிமூன்று வரையான அனைத்து வகுப்புகளுக்குமான நேரமும் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கப்படுவதாக பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். இந்நிலையில் இலங்கைக்கு வடகிழக்காக வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக விருத்தியடைந்த மொந்தா சூறாவளி நேற்றிரவு ஆந்திராவின் காக்கிநாடா மற்றும் மசூலிப்பட்டினம் இடையே கரையை கடந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சமூக ஊடகங்களில் செல்வாக்கு செலுத்துபவர்களுக்காக சீனா புதிய விதிமுறைகளை அமுல்படுத்தியுள்ளது. மருத்துவம், சட்டம், கல்வி மற்றும் நிதி போன்ற முக்கியமான பாடப்பிரிவுகளில் உள்ளடக்கத்தை உருவாக்குபவர்கள் தங்கள் உத்தியோகபூர்வ தகுதிகளை நிரூபிக்க வேண்டுமென தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீன சைபர் ஸ்பேஸ் நிர்வாகம் இச்சட்டத்தை ஆதரிக்கின்றது. இதன் முக்கிய நோக்கம் தவறான தகவல்களிலிருந்தும் ஆன்லைனில் வெளியிடப்படும் தீங்கு விளைவிக்கும் ஆலோசனைகளிலிருந்தும் பொதுமக்களை பாதுகாப்பதாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டத்தின் கீழ் உள்ளடக்க உருவாக்குநர்கள் பட்டம், தொழில்முறை உரிமம் அல்லது தொடர்புடைய துறையில் சான்றிதழ் போன்ற தகுதிகளுக்கான ஆதாரங்களை வழங்க வேண்டும். பலர் இந்த முடிவை வரவேற்றுள்ளனர். இந்த நடவடிக்கை தளங்களில் வெளியிடப்பட்ட தகவல்களின் தரத்தை மேம்படுத்தும் என்று அவர்கள் மேலும் சுட்டிக்காட்டுகின்றனர். அமெரிக்காவின் மத்தியஸ்தத்தில் ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக கூறி இஸ்ரேல் நடத்திய தொடர்ச்சியான வான்வெளி தாக்குதல்களில் காசாவில் குறைந்தது முப்பத்தி மூன்று பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக ஹமாஸ் சிவில் பாதுகாப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவத்தினரை ஹமாஸ் தாக்கியதாகவும் உயிரிழந்த பணைய கைதிகளின் உடல்களை திருப்பி அளிப்பதற்கான ஒப்பந்த விதிகளை ஹமாஸ் மீறியதாகவும் இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. இதனை அடுத்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சக்தி வாய்ந்த தாக்குதல்களை நடத்த உத்தரவிட்டதால் காசா நகரம், கான் யூனிஸ் உள்ளிட்ட பல பகுதிகளில் வீடுகள், பாடசாலைகள் மற்றும் குடியிருப்புகள் இலக்கு வைக்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதல்களை ஹமாஸ் கடுமையாக கண்டித்துள்ளதோடு இஸ்ரேலிய படையினர் தாக்கப்பட்டமைக்கு தங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் போர் நிறுத்தத்துக்கு தாங்கள் கட்டுப்படுவதாகவும் தெரிவித்துள்ளது. சிவில் பாதுகாப்பு நிறுவனத்தின் கூற்றுப்படி தொடர்ச்சியான குண்டுவீச்சு மற்றும் உபகரண பற்றாக்குறையால் மீட்புப் பணிகள் மிகவும் சிரமமாக உள்ளதாகவும் சப்ரா மற்றும் கான் யூனிஸ் போன்ற பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் சிறுவர்கள் மற்றும் பெண்கள் உட்பட பலர் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிருடன் உள்ள பணைய கைதிகளை திருப்பி அளிக்கும் முதல் கட்ட ஒப்பந்தம் நிறைவடைந்த நிலையில் உயிரிழந்த பணைய கைதிகளின் உடல்களை திருப்பி அளிப்பதில் ஹமாஸ் விதிமுறைகளை மீறியதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. இதனால் பணைய கைதிகள் விவகாரத்தில் பதற்றம் நீடிக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளுக்கு எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.